Hi, welcome our Thirumathi cooking channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எனக்கே தெரியாது, வாங்க பார்க்கலாம். தீரா குட்டி இப்போ தான் தூங்கி எந்திரிச்சு அவரும் அமைதியாக உட்காந்துருக்காரு. Good morning. எப்பவும் போல் சாப்பாடு ஆக்குறதுக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சாச்சு. நைட்டு அதிகமாக பால் மிச்சமாயிருச்சு, அதனால் தயிருக்கு நான் பாலை வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம குழம்பு எதுவும் வைக்கலை, இன்றைக்கி தயிர் சாதம் தான். தயிர் சாதத்துக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் செய்ய போகிறோங்க. என்ன சைடிஷ்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், கேப்சிகம் தான் செய்ய போகிறோம். சூப்பராக கேப்சிகம் மசாலா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு சேர்த்துக்கங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கங்க. நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கங்க, நல்லா வாசமாக இருக்கும். 2 கிராம்பு ஒரு பட்டை சேர்த்துக்கங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கங்க. நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து 2 தக்காளி சின்ன சின்ன தக்காளி எடுத்திருக்கிறேன். அதை நறுக்கி அதையும் சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கேப்சிகத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மூடி வச்சிடலாம். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வெந்துடும். பயங்கரமாக வேர்க்குதுங்க. இங்கிட்ட ஒரு ஃபேன் அங்கிட்ட ஒரு ஃபேன் மாட்டணும். ஸோ சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுதே, செம்மையாக இருக்குது. பாருங்க, நான் எவ்வளோ வேர்க்க வேர்க்க கஷ்டப்பட்டு நல்லா புதுசு புதுசாக ரெசிபி கண்டுபிடிச்சி சமைச்சு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என் கஷ்டத்துக்காகவாது வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் கேப்சிகம் செய்கிறேன். இதுக்கு முன்னாடி கேப்சிகம் வாங்கி சமைச்சதெலாம் கிடையாது. ஆனாலும் பாருங்கள், ஃபஸ்ட் டைமே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இந்த மசாலா சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசும்பால் தயிர் நல்லா கெட்டியாக இருக்குதுங்க, சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தேங்க. ஆஃபீஸ்க்கு வேறு 1 ஹவர் பர்மிஷன் போட்டிருக்கிறேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதான் வேக வேகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பணும். ஓகேங்க, ஆஃபீஸ்க்கு இப்போ நம்ம கிளம்பியாச்சு. ஆஃபீஸுக்கு போகலாம். நல்லா வயிறு முட்டை வேறு சாப்பிட்டுருக்கேன். தூக்கம் எதுவும் வந்துருதா என்னன்னு வேறு தெரியல. ஓகேங்க, உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய், thank you.